Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபா தொடங்கியதும் நீட் தேர்வு முறைகேடு குறித்து விவாதிக்க வேண்டும் என வலியுறுத்தி ஒத்திவைப்பு தீர்மானத்தை காங்கிரஸ் எம்பிக்கள் முன்மொழிந்தனர். நீட் தேர்வு முறைகேடு குறித்து விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் rahul வலியுறுத்தினார். ஜனாதிபதி உரை மீதான விவாதம் முடிந்த பிறகே பிற விஷயங்கள் குறித்து விவாதிக்க அனுமதி அளிக்கப்படும் என சபாநாயகர் ஓம் பிர்லா கூறினார். இளைஞர்கள், மாணவர்கள் நலன் கருதி அரசு மற்றும் எதிர்க்கட்சிகள் தரப்பில் நீட் முறைகேடு குறித்து ஆக்கப்பூர்வ விவாதம் நடத்த விரும்புவதாக rahul மீண்டும் கூறினார். ஜனாதிபதி உரையில் இடம்பெற்ற அனைத்து அம்சங்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்க அனுமதி அளிக்கிறேன். அதன் பிறகு முழு நேரமும் விவாதிக்கலாம். தற்போது அது பற்றி விவாதிக்க அனுமதி இல்லை என ஓம் பிர்லா கூறினார். காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர்.
माननीय सदस्यगण, हर विषय, हर मुद्दे पर राष्ट्रपति अभिभाषण पर आप चर्चा कर सकते हैं और सरकार से भी अपेक्षा करूंगा कि आपके उठाए गए मुद्दे पर सरकार जवाब देगी।
இதனால் லோக்சபா 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் கூடியபோது அமளி தொடர்ந்ததால் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. ராஜ்யசபாவிலும் நீட் விவகாரம் பற்றி விவாதிக்க வலியுறுத்தி காங்கிரஸ் எம்பி மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் ராஜ்யசபாவும் பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. Parliament இல் விவாதம் துவங்கிய முதல் நாளே இரு சபைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.